சிவனை பற்றி அறிந்திடாத 5 தகவல்கள். ஏன் சிவன் தனது உடலில் எப்பொழுதும் சாம்பலுடன் காட்சி அளிக்கின்றார்? ஒரு சமயம் பர்ணத முனிவர் தனது தோட்டத்தில் இருந்த புற்களை வெட்டி கொண்டிருந்தார். அப்பொழுது தவறுதலாக தனது கை விரலை வெட்டி கொண்டார். அவரின் கையில் இருந்து இரத்தத்திற்கு பதிலாக மரத்தின் சாறு வழிந்தது. இதை கண்டு மிகவும் பெருமிதம் கொண்டார். தனது தவத்தின் பலனாகவே இந்த அற்புதம் நிகழ்ந்துள்ளது என்று நினைத்தார். அந்த சமயம் அந்த வேடம் தரித்த சிவன் உங்களின் மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் என கேட்க அவரோ நடந்தவற்றை விளக்கினார். அப்பொழுது சிவன் தனது கையில் இருந்த சிறு கத்தியால் தனது கையை வெட்டி கொண்டார். அவரின் கையில் இருந்து சாம்பல் வழிந்தது. உங்கள் கையில் இருந்து மரத்தின் சாறுதான் வழிந்தது, ஆனால் எனது கையிலோ சாம்பல் வழிகின்றது. எனது உடலில் இருந்த மரங்களும் செடிகளும் கொடிகளும் எரிந்து சாம்பல் ஆகிவிட்டன. அத்தனை வருடங்களாக நான் செய்த தவத்தின் பலனே என்றார் சிவன். பர்ணத முனிவர் தனது தவறை உணர்ந்தார். சிவனே அனைத்திலும் பெரியவர் என்று வணங்கினார். அன்றிலிருந்து சிவன் உடலில் எப்பொழுதும் சாம்பல் தரித்து காட்சியளிக்கின்றார். Ravana ஒரு சமயம் தனது புஷ்பக விமானத்தின் மூலம் பறந்து சென்று கொண்டிருந்த பொழுது கைலாய மலை குறுக்கிட்டது. தனது சக்தியால் சிவன் குடியிருக்கும் இடம் என்று கூட உணராமல் அந்த மலையை பிடுங்கி எடுக்க முயற்சித்தான். தனது இரு கைகளால் மலையை பிடுங்க முயற்சித்த பொழுது Ravana இன் கர்வத்தைக் கண்டு கோபம் கொண்ட சிவன் தனது பலத்தைக் கொண்டு மலையை அழுத்தினார். Ravana இன் ஒரு கை மலையின் அடியில் சிக்கிக் கொண்டது. Ravana ஆல் வெளியே எடுக்க முடியவில்லை. தனது தவறை உணர்ந்த அவன் சிவனை மகிழ்விக்க தனது ஒரு தலையை கிள்ளியும் நரம்புகளை கொண்டும் வீணையாக்கி சிவனை வழிபட்டான். இசையால் மகிழ்ச்சியடைந்த சிவன் அவனுக்கு வரங்களை அளித்து விடுவித்தார். எவ்வாறு சிவன் விஷ்ணுவுக்கு சுதர்சன சக்கரத்தை பரிசாக கொடுத்தார்? ஒரு சமயம் விஷ்ணு சிவனுக்கு 1000 தாமரை மலர்களைக் கொண்டு பூஜை செய்வதாக நினைத்தார். ஆனால் சிவன் விஷ்ணுவை சோதிக்க ஒரு மலரை மட்டும் மறைத்து வைத்தார். ஒரு மலர் வேண்டி விஷ்ணுவோ பூஜையை முடிக்காமல் எழுந்து செல்ல முடியாது. ஆகவே சிவனிடம், சிவனே, என்னை எல்லோரும் கமல கண்ணன் என்றே அழைப்பர். எனது கண்கள் தாமரை மலரை போன்றவைகள். ஆகவே அவற்றில் ஒன்றை உங்களுக்கு படைப்பேன் என்று கூறி ஒரு கண்ணை எடுத்து படைத்தார். அப்பொழுது அங்கே தோன்றிய சிவன் மகிழ்ச்சி அடைந்து தான் உருவாக்கிய சக்தி வாய்ந்த ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை அவருக்கு பரிசாக கொடுத்தார். சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு பெண் குழந்தை உண்டு. ஒரு நாள் தோட்டத்தில் சிவனும் பார்வதியும் உலாவிக் கொண்டிருந்த வேளையில் கேட்டதையெல்லாம் தரும் கற்பக விருட்சத்தை கண்டனர். அப்பொழுது சிவன் பார்வதியிடம், உனக்கு என்ன வேண்டுமோ அதை கேள், அந்த மரம் தரும் என்றார். சிறிது யோசித்த பார்வதி, எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை, அதையே இந்த மரம் கொடுக்கட்டும் என்று கூற அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அசோக சுந்தரி என பெயரிட்டனர்.
காளி தேவி சிவனின் உடலில் ஏறி ஏன் நடனம் புரிந்தார் தெரியுமா? ரத்த பீஜன் என்னும் அரக்கன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனை ஒரு பெண்ணால் தான் வெல்ல முடியும் என்ற வரம் பெற்றிருந்தான். தேவர்கள் துர்கா தேவியிடம் சென்று முறையிட்டனர். அவர் அரக்கனுடன் போர் செய்ய அவனின் உடலிலிருந்து வழிந்த இரத்தத்திலிருந்து 1000 அரக்கர்கள் வந்தனர். இதனால் கோபம் கொண்ட துர்கா தேவி காளி வடிவம் எடுத்து அனைவரையும் கொன்று அவர்களின் ரத்தத்தை பூமியில் சிந்த விடாமல் குடித்தார். வெற்றி பெற்றவுடன் அவர் நடனம் ஆடத் தொடங்கினார். காளியின் கோபத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவனிடம் வந்து முறையிட்டனர். இன்னும் உக்கிரமாக ஆடினால் பிரபஞ்சம் அழியும் என நினைத்த சிவன் தானே காளியின் நடனம் புரியும் இடத்தில் வந்து படுத்துக் கொண்டார். சிவனை மிதித்து நடனம் ஆடிய காளி தனது தவறை உணர்ந்து மீண்டும் தேவி வடிவம் பெற்றார்.